ஏழாவது முறையா திமுக ஆட்சியில் வரும்னு சொல்லிட்டு நேற்று ஸ்டாலின் சட்டப்பேரவையில் சொன்னாரு.
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. காலையில் அம்பாளுடைய அனுக்கிரகத்தில் சொல்கிறேன், திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும்.
மதுபான விருந்து வந்து இளைஞரணி கூட்டத்தில் மதுபான விருந்து அளிக்கப்பட்டது.
அதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.
மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பழமை மிகுந்த ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட காஞ்சி காமகோடி மூலாம் நாயக்க பிரதிஷ்டை இதனுடைய இந்த சந்திரசேகர சரஸ்வதி சாமி மகாபெரியவருடைய அனுகிரகத்தாலே இன்றைக்கு நடைபெற்ற இந்த விழாவில் கண்ட நாங்கள் கண்டுகளித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். காஞ்சி காமாட்சி அம்மனுடைய அருளையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
நான் பத்மபூஷன் விருது அஜித் பெற்றிருக்கிறார், எப்படி பாக்குறீங்கண்ணே?
ஒரு சிறந்த நடிகருக்கு மத்திய அரசாங்கம் விருது வழங்கியிருப்பது நடிகர் அஜித்துக்கு மட்டுமல்ல, இன்னும் அவரோடு சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நான்கு பேர்களுக்கு பத்ம விருது வழங்கப்பட்டிருக்கிறது. சப்பட்டை, நமது கிராம கலைகள், இதற்கெல்லாம் மத்திய அரசினுடைய விருது வழங்கியிருக்கிறது. எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி சுதந்திர போராட்டத்திற்கு தியாகிகளாக இருந்தாலும் சரி, சிறந்த நாட்டிற்கு சேவை செய்ய சிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி கௌரவப்படுத்துவதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் என்றைக்குமே தயங்கியதில்லை.
சரி, ஏழாவது முறையா திமுக ஆட்சியில் வரும்னு சொல்லிட்டு நேற்று ஸ்டாலின் சட்டப்பேரவையில் சொன்னாரு. டூ பாயிண்ட் ஒன்னு தான் பார்த்தீங்க, டூ பாயிண்ட் டூ வந்து வரப்போகுது.
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. காலையில் அம்பாளுடைய அனுக்கிரகத்தில் சொல்கிறேன், காஞ்சி காமாட்சி அம்மன் உடைய அருளாலே திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும்.
ஆனால் இந்த கள்ளக்குறிச்சியில மதுபான விருந்து வந்து இளைஞரணி கூட்டத்தில் மதுபான விருந்து அளிக்கப்பட்டது. இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த இளைஞரணி நிர்வாகி சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறேன்?
அதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
அண்ணா, நாங்க தேர்தல் பணிகளை ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. நீங்க பணிகளை ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு தேர்தல் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
இது தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அவர் வேணால் ஆரம்பிச்சிருக்கலாம். தேர்தல் வரும்போது தேர்தல் பணி ஆரம்பிக்கிறது, மக்கள் யார் வர வேண்டும்னு தீர்மானம் பண்ணுவதும் மக்கள் தான் தீர்மானிக்கணும் தவிர, அவர்கள் தேர்தல் வேலையை ஆரம்பிக்க ஆரம்பித்ததுனால ஒன்றும் ஒன்றும் நடைமுறைக்கு ஒன்றும் வித்தியாசமாக இருக்க போகிறது இல்லை.
அண்ணா, தமிழக வெற்றி கழகத்தோட ஏதோ கூட்டணி வந்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுது பாஜக கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் புருஷனா ஒரு தகவல் வருது. அது
நீங்கள் சொல்கிற அரசியல் புரசல் எனக்கு தெரியல. நான் நேற்று தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டு நேரே அம்பாளை பார்க்க வந்திருக்கிறேன். இப்போ உங்களை பார்க்குறேன். நாளைக்கு கோட்டையில் நம்ம எல்லாரும் பார்ப்போம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.